என்னடா சொல்ற? நெக்லஸ் காணுமா?
ஆமாமா, மரகதம் குளிக்க போறச்ச நெக்லஸ் கட்டி என் பீரோல வச்சுட்டு போயிருக்கா. குளிச்சுட்டு வந்து பார்த்தா நெக்லஸ் காணோம்.
ஏண்டா அனந்து, உங்க பீரோல வச்சதை யார் எடுத்திருப்பாங்கற நீ?
அம்மா, இது நகை சம்பந்தப்பட்ட விஷயம், லேடிஸ் தான் சம்பந்தப்பட்டிருக்கணும். நம்ம பாத்துல மூணு லேடிஸ் இருக்கா, கம்ப்ளைண்ட் பண்ண மரகதம்.
அப்படின்னா மத்த ரெண்டு பேர் நாங்க தான். அனந்து, என்ன சந்தேகப்படுறியா நீ?
உங்க மேல சந்தேகப்படுறதுக்கு நான் ஒண்ணும் பைத்தியக்காரன் இல்ல.
அப்படின்னா இவன் மேல உனக்கு சந்தேகமாடா?
ஆமா, அவளுக்கு ஆரம்பத்துல இருந்து அந்த நெக்லஸ் மேல ஒரு கண்ணு.
அண்ணா, அந்த நெக்லஸ் நான் எடுக்கல அண்ணா.
மஞ்சு, பயப்படாம உண்மையை சொல்லு, நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன்டி.
ஏய், அவதான் நகை எடுக்கிறேன் கிளியரா சொல்றாள், அப்புறம் என்னடா?
ஏய் போடா, எங்கடி வச்சிருக்க?
ஏய், என்னடா சும்மா அவளை மிரட்டுற? இருடா. ஏய், இதான் நான் மஞ்சுவோட பொட்டி, நீயே பாத்துக்க.
அண்ணா, சத்தியமா சொல்றேன்னா, இது என் பெட்டிக்குள்ள எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியலண்ணா. என்ன நம்புண்ணா.
விடுறி கைய. கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் பொய்யாடி சொல்ற.
டேய் அனந்து, வயசு பொண்ண கை நீட்டி அடிக்கிறது வெக்கமா இல்ல நோக்கு? அழாதம்மா. டேய், இவன் இந்த நெக்லஸ் எடுக்கலடா, என்ன நம்புடா.
எனக்கு யார் மேலயும் நம்பிக்கை இல்ல.
அனந்து, சூழ்நிலை தெரியாம பேசுறேன்னு என்ன தப்பா நினைக்காதடா.
என்னடா
அனந்து, உன் ஒய்ஃப் தினம் நீ ஆபீஸ் போனப்புறம் உனக்கு தெரியாம யாருக்கோ லெட்டர் எழுதுறா தெரியுமா?
என்ன வார்த்தை சொன்ன?
நீ சும்மா இரு. இவன் சொல்றதெல்லாம் கேக்குறது நான் என்ன முட்டாளா?
சப்பாஷ், கல்யாணமாயி ஆறே மாசம்தான் ஆறுது, அதுக்குள்ள உன் பொண்டாட்டி மேல உனக்கு இவ்வளவு நம்பிக்கை இருக்கு. ஆனா இவ்வளவு காலமா கூடவே பழகின உங்க அம்மா மேலையும் கூட பிறந்த தங்க மேலையும் உனக்கு நம்பிக்கையே இல்லை. இல்ல, நீ எல்லாம் ஒரு மனுஷன். அடச்சி போட.
எல்லாரும் இவளுக்கு வக்காலத்து வாங்குறீங்களே, அவன் தானே திருடினா.
டேய் அனந்து, இன்னொரு தடவை உன் வாயால் அந்த குழந்தைய திருடின்னு சொன்ன நான் சும்மா இருக்க மாட்டேன்டா.
ஆயிரம் தடவை சொல்லுவான் அவன் திருடி திருடி.
மூடுடா வாய. டேய், அன்னைக்கு உன் சம்பள பணத்தை உங்க அப்பாட்ட கொடுக்க மாட்டேன்னு அதையெல்லாம் கூட நான் பொறுத்துட்டேன்டா. இன்னைக்கு உன் கூட பிறந்த இந்த அப்பாவி பொண்ணை பார்த்து திருடி திருடி திருடிங்கிறியே, மனுஷனாடா நீ?
வாய மூடுமா. கல்யாணமான என்ன என் பொண்டாட்டி முன்னாடி கையை நீட்டி அடிச்சிருக்க. நான் ஏன் இந்த வீட்டுல இருக்கணும்? ஏன் மரகதம், இனி இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் இருக்கக்கூடாது. போய் பெட்டி படிக்கலாம் எடுத்தனோடி.
சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம்.
நான் உன் புருஷன் சொன்னது செய், போ.
அனந்து,
அம்மா அவசரப்பட்டுட்டியம்மா, அண்ணா ஆத்த விட்டு போற நிலைமைக்கு வந்துட்டேம்மா.
இல்லடி கண்ணா, அவன் அப்படியெல்லாம் போக மாட்டான். நான் என்ன அவனை வேணும்னே அடிச்சேன்? அவன் உன்னை அப்படியெல்லாம் பேசிவிட்டான்னு ஏதோ தெரியாம தானே. அனந்து, நான் உன்னை இத்தனை இத்தனை பேர் கை நீட்டி அடிச்சிருக்க கூடாதாண்டா கண்ணா. தப்பு பண்ணிட்டேன்டா கண்ணா, தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுடா. இந்த பாரா, பெத்தவ தானே, உன்னை ஊட்டி வளர்த்த கைக்கு அடிக்க உரிமை இருக்குன்னு நான் தப்பா நினைச்சிட்டேன்டா, என்ன மன்னிச்சு. வேணா உன் கையால என்ன நாலு அரை அரைஞ்சிருப்பா.
விடு என்ன.
அனந்து, அப்பா ஆத்துல இல்லாத இந்த நேரத்துல நான் இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்க கூடாதுதான், தப்பு என் பேர்லதான். அதுக்காக நாலு பேர் சிரிக்கிற மாதிரி குடும்பத்தை பிரிச்சுன்னு போறேன்னு சொல்லாதடா கண்ணா. அப்படி சொன்னாலே என் நெஞ்சு எரியுதுடா. இப்படி எல்லாம் பேசாதடா கண்ணா, இப்படி எல்லாம் பேசாத.
எனக்கு மரியாதை இல்லாத இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். ஏண்டி அங்கே நிக்கிற? பாடி
அனந்து, அனந்து கண்ணா, நான் சொல்றது கேளுப்பா, என்னை விட்டுட்டு போயிடாதடா.
அந்த நெக்லஸ் நான் எடுத்ததாவே இருக்கட்டும்னா, அதுக்காக கோச்சுட்டு ஆத்த விட்டு போயிடாதண்ணா.
விடுறி
வேண்டாடா வேண்டாம், கோச்சிக்கப்படாது, நான் சொல்றேன் என் வார்த்தை.
என்ன, விடுமா பாடி.
அனந்து,
மரகதம், என்னம்மா கிளம்பிட்டியா?
நான் என்னப்பா பண்றது? ராமன் இருக்கிற இடம் தானே சீதைக்கு அயோத்தி.
இல்லையா பின்ன? ஆனா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்ப ராமன் பின்னாடி சீதை போறாளா இல்ல சீதை பின்னாடி ராமன் போறானான்னு? அது இருக்கட்டுமா, அது எப்படி யாருக்கும் தெரியாம அந்த நெக்லஸை எடுத்து மஞ்சு புட்டிக்குள்ள ஒளிச்சு வச்ச? சொல்லுமா.
அப்பா
அடிச்சு போடி.
மாமா
ஐயோ, நீங்க பம்பரம் மாப்பிள சொட்டி விட்டா சோன்னு இருப்பீங்க. நான் சாட்டுக்கிட்டல பேசிட்டு இருக்கேன். அம்மா பரதேவதை போ.
நட.
என்ன என்ன இங்க பாத்தடா, உங்க புள்ள நம்மள எல்லாம் விட்டுட்டு தனி கொடுத்தனும் போறேங்கிறானா. வேண்டான்னு சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க, வேற நிக்காதீங்க. அப்படி போறது தப்புன்னு சொல்லுங்கண்ணா. என்னன்னா பேசாம இருக்கேன், என்ன என்னன்னா பேசாம இருக்கேன், என்ன சொல்லுங்க
அப்பா அண்ணா ஆத்த விட்டு போவேண்டான்னு சொல்லுங்கப்பா. நீங்க சொன்னதாப்பா அண்ணா கேப்பா. சொல்லுங்கப்பா, அப்பா சொல்லுங்கப்பா, நீங்க சொல்லுங்கப்பா, அப்பா சொல்லுங்க.
சொல்லுங்க. அவனை பார்த்து எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், படவா முதல்ல உள்ள போடான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணா. என்னன்னா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறேன். பேசுங்க, நான் வாயை திறந்து பேசுங்க. என்ன தப்பு என் பேர்ல தானே? நீங்க சொன்ன உங்க புள்ள கேட்பானா? தயவு செஞ்சு ஒரு வார்த்தை வார்த்தை சொல்ல மாட்டேல, நீங்க சொல்ல மாட்டேல, சொல்ல மாட்டேல.
அத்திம்பேர்.
ஐயோ ஐயோ, என்னன்னா அது?
அண்ணா போகாதண்ணா, விட்டு போகாதண்ணா, மன்னி போகாதீங்க,
நீங்களும் அவரை போக சொல்லிவிட்டேல. வேண்டாண்டா கண்ணா, அனந்து, நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுடுறா.
ம் விடுறி.
அதுக்கு ஆத்த விட்டு போகாதடா. வேண்டாண்டாப்பா அனந்து.
போகாதண்ணா.
அம்மணி, நீ நீ அதை அவகிட்ட சொல்லுமா, ஆத்த விட்டு போ.
மன்னி அண்ணா.
என்னன்னா இது? அவனை போக சொல்லிவிட்டாலே அவன் போயிட்டு இருக்கானா? அவனை போகாதேன்னு சொல்லுங்கண்ணா. எப்படி நான் மனசு வந்தது, எப்படி மனசு வந்தது? எனக்கு தாங்கலையே, எனக்கு தாங்கலையே. ஐயோ, என் பெத்த வயிறு எரியறதுன்னா, வயிறு பத்திட்டு எரியறது.